அன்பார்ந்த தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, அனைவருக்கும் வணக்கம். நாளை 22ஆம் தேதி மாலை 4 மணி அளவில் நமது கட்சியின் துணைநிலை அமைப்பாக உள்ள சமத்துவ வழக்கறிஞர்கள் சங்கத்தின் சார்பில் அரங்க நிகழ்வு ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது. சென்னை அடையாறு பகுதி சத்யா ஸ்டுடியோ எதிரில் உள்ள முத்தமிழ் மன்றத்தில் இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. இந்திய அரசமைப்பு சட்ட பாதுகாப்பும் உச்ச நீதிமன்றமும் என்கிற தலைப்பில் ஓய்வு பெற்ற நீதிபதிகள் 3 பேர் பங்கேற்று, 2 பேர் பங்கேற்று உரையாற்றுகிறார்கள். மூத்த வழக்கறிஞர் ஒருவரும் பங்கேற்கிறார். ஓய்வு பெற்ற நீதிபதிகள் திரு சந்துரு அவர்களும் திரு ஹரி பரந்தாமன் அவர்களும் இந்த நிகழ்வில் பங்கேற்று கருத்துரை வழங்க உள்ளனர். அத்துடன் உச்சநீதிமன்றத்தில் வழக்காடும் மூத்த வழக்குரைஞர், மாநிலங்களவை உறுப்பினர் திரு we. Wilson அவர்களும் பங்கேற்று சிறப்புரை ஆற்றியிருக்கிறார். என்னுடைய தலைமையில் நடைபெறவுள்ள இந்த நிகழ்வில் சமத்துவ வழக்கறிஞர்கள் சங்கத்தின் மாநில செயலாளர் பார்வேந்தன் அவர்கள் வரவேற்புரை ஆற்றியிருக்கிறார். சமத்துவ வழக்கறிஞர்கள் சங்கத்தை சார்ந்த முன்னணி தோழர்களும் நமது இயக்கத்தின் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னணி பொறுப்பாளர்களும் இந்நிகழ்வில் முன்னிலை வகிக்க உள்ளனர். இந்த நிகழ்வு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி BR Gavai அவர்கள் உச்சநீதிமன்றத்திலேயே அவமதிக்கப்பட்டதை ஒட்டி ஒருங்கிணைக்கப்படுகிறது. ஏற்கனவே சமத்துவ வழக்குரைஞர்கள் சங்கத்தின் சார்பில் நாம் உயர்நீதிமன்ற வாசலில் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம்.
அதனைத் தொடர்ந்து இந்த நிகழ்வும் ஒருங்கிணைக்கப்படுகிறது. உச்சநீதிமன்றம் வழக்குகளை விசாரித்து தீர்ப்பளிக்கக்கூடிய வழக்கமான நீதிமன்றம் என்று சொல்ல முடியாது. அது இந்திய அரசமைப்பு சட்டத்தின் பாதுகாப்பு அரண். அதன் தலைமை நீதிபதி இந்திய அரசமைப்பு சட்டத்தின் பாதுகாவலர். குடியரசுத் தலைவர் இந்திய அரசமைப்பு சட்டத்தின் பாதுகாவலர் என்று சொன்னால் அதற்கு நிகரான பாதுகாவலர் உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி மற்றும் இதர நீதிபதிகள். மக்களவையும் மாநிலங்களவையும் அரசமைப்பு சட்டத்தை முன்னிறுத்தி அரசமைப்பு சட்டம் முன்மொழியக்கூடிய விழுமியங்களை பாதுகாக்கக்கூடிய அவைகளாக இயங்குகின்றன. அவையும் இந்திய அரசமைப்பு சட்டத்தின் பாதுகாப்பு அரண்கள். மக்களவை, மாநிலங்களவை மற்றும் உச்சநீதிமன்றம் ஆகிய இந்த அமைப்புகள் இந்திய அரசமைப்பு சட்டத்தின் பாதுகாப்பு அரண்கள் என்பதை நாம் அறிவோம். அத்தகைய ஒரு மகத்தான அமைப்பு உச்ச நீதிமன்றம் என்கிற நிலையில் அதன் தலைமை நீதிபதி, இந்திய தலைமை நீதிபதி BR Gavai அவர்களை அவர் வழக்கை விசாரிக்கிற அந்த சூழலில், அவருடைய இருக்கையிலேயே அமர்ந்திருக்கிற சூழலில் ஒரு வழக்குரைஞர், RSS பின்னணி உள்ள ஒரு வழக்குரைஞர் தன்னுடைய காலணியை, ஷூவை கழற்றி அவர் மீது எறிகிறார். நல்ல வேளை அவர் மீது படவில்லை. இது அவருக்கு நேர்ந்த அவமதிப்பு என்பதை விட தேசத்திற்கு நேர்ந்த தலைக்குனிவு. இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான ஒரு இழி செயல். இதை நாடே கண்டித்திருக்க வேண்டும். நீதிபதிகளும் வழக்குரைஞர்களும் இதை கடுமையாக எச்சரித்திருக்க வேண்டும். ஆனால் நாடு அமைதியாக இருக்கிறது. நீதிபதிகள், வழக்குரைஞர்கள் இதற்காக வருத்தப்பட்டார்கள் என்று நம்மால் உணர முடியவில்லை. ஓய்வு பெற்ற நீதிபதிகள் கூட இதை பற்றி யாரும் பேசவில்லையே என்கிற கவலை நமக்கு மேலெழுந்தது. இந்த நிலையில்தான் ஓய்வு பெற்ற நீதியரசர்கள் திரு சந்துரு அவர்களும் திரு ஹரிபரந்தாமன் அவர்களும் நம்முடைய நிகழ்விலே பங்கேற்க இசைவளித்திருக்கிறார்கள். இதை முன்னிறுத்தி நாம் ஒருங்கிணைக்கிற இந்த கருத்தரங்கில் பங்கேற்று இந்திய அரசமைப்பு சட்டத்தின் முக்கியத்துவத்தையும் அதன் விழுமியங்களை பாதுகாக்க வேண்டிய தேவையையும் வலியுறுத்த உள்ளனர். இந்திய தலைமை நீதிபதி BR Gavai அவர்களுக்கு நேர்ந்த இந்த அவமதிப்பை கண்டிக்க உள்ளனர். நாம் தமிழ்நாடு தழுவிய அளவில் வெகுமக்களை திரட்டி மிகப்பெரிய அளவிலே கண்டன ஆர்ப்பாட்டங்களை ஆங்காங்கே நடத்தியிருக்கிறோம். மாவட்ட வாரியாக நடந்தேறியுள்ளன. என்றாலும் கூட அது பற்றி இன்னும் விரிவாக நாம் விவாதிக்க வேண்டியிருக்கிறது. வெகு மக்களிடத்திலே இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டியிருக்கிறது. ஒரு பௌத்தராக இருக்கிற BR Gavai அவமதிக்கப்பட்டிருக்கிறார் என்பதற்காக மட்டுமே நாம் இந்த கண்டனத்தை செய்யவில்லை. இந்திய அரசமைப்பு சட்டம் எந்த அளவுக்கு அவமதிக்கப்பட்டிருக்கிறது, சங் பரிவார்கள் கோலோச்சக்கூடிய இந்த காலத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களால் வகுத்தளிக்க பெற்ற இந்திய அரசமைப்பு சட்டம் எவ்வளவு இழிவுபடுத்தப்படுகிறது என்பதை நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கிறது. ஆகவேதான் இந்த நிகழ்வு ஒருங்கிணைக்கப்படுகிறது. எனவே இந்த நிகழ்வில் சமத்துவ வழக்கறிஞர்கள் சங்கத்தை சார்ந்த அனைவரும் பங்கேற்க வேண்டும். கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. சென்னையிலும் தொடர் மழை பெய்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த நிகழ்வை தள்ளி வைக்கலாம் என்ற ஒரு கருத்தும் எழுந்தது. ஆனால் திட்டமிட்டவாறு நடத்த வேண்டும் என்று நாம் உறுதியாக முடிவெடுத்திருக்கிற நிலையில் இந்த நேரலை வாயிலாக உங்களுக்கு நான் அழைப்பு விடுக்கிறேன். தவறாமல் தோழர்கள் வந்து பங்கேற்க வேண்டும். வழக்கறிஞர்கள் சங்கத்தை சார்ந்தவர்கள் மட்டுமல்ல, கட்சியின் முன்னணி தோழர்களும் தவறாமல் பங்கேற்க வேண்டும். இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு நேர்ந்துள்ள இந்த நெருக்கடியில் இருந்து அதனை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கை வாரிசுகளான நமக்கு இருக்கிறது.
எனவே இந்த நிகழ்வை அலட்சியப்படுத்தாமல் தோழர்கள் தவறாமல் வந்து பங்கேற்க வேண்டும். சரியாக 3 அல்லது 3:30 மணிக்குள்ளாக வந்து சேர வேண்டும். 4 மணிக்கு தொடங்கி 6:30 அல்லது 7 மணிக்குள்ளாக அந்த நிகழ்வை நாம் நிறைவு செய்ய இருக்கிறோம். இது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வு என்பதை இந்த நேரத்தில் மீண்டும் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்த வேண்டுகோள், ஆங்காங்கே மழை பெய்து கொண்டிருக்கிற சூழலில் இயக்க பொறுப்பாளர்கள் மிகுந்த பொறுப்புணர்வோடு களமாட வேண்டும். பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு சென்று மக்களை சந்தித்து ஆறுதல் கூற வேண்டும். தம்மால் இயன்ற உதவிகளையும் பொதுமக்களுக்கு செய்ய வேண்டும். அவர்கள் பாதுகாப்பான இடத்தில் தங்குவதற்கு அவர்களுக்கு தேவையான உணவுப் பொருள்கள் உள்ளிட்டவற்றை வழங்குவதற்கு உரிய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்கிற வேண்டுகோளையும் நான் விடுக்கிறேன். ஒவ்வொரு மழையின் போதும் இயக்கத்தோழர்கள் தங்களால் இயன்ற பேருதவிகளை மக்களுக்கு செய்து வருவதை நாம் அறிவோம். அந்த பொறுப்புணர்வோடு இந்த மழை காலத்தில் பாதிக்கப்படுகிற மக்களுக்கு, குடிசை வாழ் மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு காலத்தே உதவி செய்ய வேண்டும். உரிய மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். அடுத்து 24ஆம் தேதி தோழர் உஞ்சையரசன் அவர்களின் வீரவணக்க நாள். இது இரண்டாவது ஆண்டு. இந்த ஆண்டும் நான் அந்த நிகழ்விலே பங்கேற்க இசைவளித்திருக்கிறேன். முற்பகல் காலை 10 மணி அளவில் அவருடைய நினைவிடத்திலே மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்த இருக்கிறோம். அங்கேயே அவருக்கான நினைவேந்தல் கூட்டமும் நடைபெற உள்ளது. டெல்டா மாவட்டங்களை சார்ந்த தோழர்கள் தவறாமல் அதிலே பங்கேற்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை விடுக்கிறேன். நன்றி, வணக்கம்.